This video sponsored by Buymote e-Shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் 50% ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் 999க்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு 23 ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம சுவையான மதுரை ஸ்டைல் பால் பன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். மைதா மாவு, நெய், சர்க்கரை, சோடா உப்பு சிறிதளவு. முதலில் ஒரு பவுலில் தேவையான அளவு மைதா மாவை எடுத்துக்கோங்க. பிறகு அதே பவுலில் தயிர், கொஞ்சம் நெய், சிறிதளவு சோடா உப்பு சேர்த்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நன்றாக கரைச்சிக்கோங்க. கரைச்ச மாவை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வைத்து ஊற விடவும். இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் மணத்துக்கு ஏலக்காய் பவுடரை சேர்த்திக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்ததும் இறக்கிடுங்க. இது கம்பி பதமெல்லாம் வரணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படியே இறக்கி வச்சிடலாம்.
பக்கத்தில் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நாம் கரைச்சி வச்ச அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சிறு சிறு உருண்டைகளாக அந்த எண்ணெயில் போட்டு மிதமான சூட்டில் பொரிக்கணும். பொரித்து எடுத்தவுடன் அதன் பொன்னிறமாகும் வரை பொரித்துவிட்டு எடுத்து நாம் ஏற்கனவே செய்து வைத்த அந்த சர்க்கரை பாகில் அதை போட்டு எடுத்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதாங்க, சுவையான பால்பன் தயார். இது அனைவரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.